அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து பரீத். நான் ஒரு சமூக ஆர்வலர். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிகரெட். இந்த சிகரெட் வந்து நம்ம அந்த மனித குலத்தில் எவ்வளவு கேடு விளைவிக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து நிச்சயமாக வந்து யோசித்து பார்க்கணும். ஆக வந்துட்டு அது அந்த பழக்கம் ஏன் வந்து எல்லாருக்கும் தொத்திக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் தனியாக இருக்க முடியாது. தனியாக வந்து உட்காந்துருந்தானே என்னடா உட்காந்துருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் அவன் வந்து எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த ஒரு அசைவுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூமெண்ட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக ஒருத்தன் தனியாக இருக்கையில் டக்குன்னு சிகரெட்டை வாயில் வச்சு அந்த வந்து தொடர்ச்சியான அந்த பழக்கத்துக்கு அடிமை ஆயிடுறான். ஆக இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இப்போ வந்துட்டு இந்த கடவுள் வழிபாட்டில் கூட பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிவாசலில் தொழுகும் போது கூட அந்த தஸ்பமணியை உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு அந்த செயல் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி. அப்போ வந்து அந்த சிகரெட்டை தவிர்க்கிறதுக்கு அந்த தனிமையில் இருக்கையில் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு இசையை வந்து ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அல்லது அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த நிலையில் வந்துட்டு அதில் வந்து அவங்க வந்து இன்வால்வ் ஆகலாம். ஆக ஏதாவது ஒரு பழக்கத்தை வந்து அப்படியே மாற்றி அமைச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு காக்காய்க்கு வந்துட்டு நீங்கள் ஏதோ சோறு போட்டீங்கன்னா எல்லா காக்காயுமே வந்துருக்கும். ஒரு புறாவுக்கு வந்து அரிசி போட்டீங்கன்னு வைங்க, எல்லா புறாவுமே பக்கத்தில் வரும். அது ஒரு நாய்களே எடுத்துக்கோங்க, ஒரு பிஸ்கட் போட்டீங்கன்னா வந்து எல்லா நாய்களும் உங்களை சுற்றியே வரும். ஆக வந்து இவ எல்லாமே அந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்க்குது, உங்களை வந்து எதிர்பார்க்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் உள்ள அந்த உறுப்புகள்னு இருக்குல்ல, அந்த நுரையீரலாகட்டும், அந்த சிறுநீரகங்களாகட்டும், இதயமாகட்டும், கணையமாகட்டும், இது எல்லாமே வந்து எதிர்பார்க்குது. நல்ல விஷயங்களை, நல்ல உணவுகளை எதிர்பார்க்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சிகரெட் புகையை உள்ள இழுத்து தள்ளுனீங்கன்னா பாருங்கள், அப்போ வந்து ஏமாற்றம் அடையுது. அந்த உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து அந்த ஏமாற்றம். அப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு, உன்னை நேசிக்கும் முன் உடலை நேசி, உடலை நேசிக்கும் முன் உள்ளுறுப்புகளை நேசி சொல்கிறாங்க. ஆக வந்து நம்ம உள்ளுறுப்புகளை வந்து பாதுகாக்கணும். அப்போ அந்த உள்ளுறுப்புகள் வந்து சிதைஞ்சு போகிற மாதிரி, பாதிக்கப்படுற மாதிரி இந்த சிகரெட்டை வந்து அந்த உள்ள அந்த புகையை உள்ளே தள்ளும்போது நுரையீரல் ஏமாந்துடும். அந்த இதயம் வந்து துடிக்கிறதுல அது ஒரு ஏமாற்றத்தை அடையுது. சிறுநீரகங்கள் அத்தனை கழிவுகளையும் வெளியேற்ற அந்த சிறுநீரகங்கள் பாதிப்படையுது. அப்போ இந்த மாதிரி உள்ளுறுப்புகளை சேதப்படுத்துறதுனால, பாதிப்பை ஏற்படுத்துறதுனால என்ன நன்மை? நல்லா வந்து நீங்கள் வந்து மனிதர்கள் அனைவருமே, பொதுமக்கள் அனைவருமே யோசிச்சு பார்க்கணும். ஆக இந்த பழக்கத்தை விட்டு வர்றதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபடலாம், வேற வந்துட்டு இசையில் வந்துட்டு அப்படியே ஐக்கியமாகலாம். இப்படி ஏதாவது ஒரு பழக்கத்தில் உங்களுக்கு விரும்புகிற ஒரு பழக்கத்தில் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டு அதில் இருந்து விடுபட்டு வரணும். இந்த மனித குலத்தை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன்.